Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலனடைங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய எட்டாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரண நாள்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் நாளைய வியாழக்கிழமை சாதாரணமான நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பணவரவை அதிகரிக்க செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ பணவரவை அதிகரிக்க நாளைய வியாழக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ பணம் தான் இப்போ எல்லாருக்குமே மெயினாக இருக்குது. நம்ம என்னதான் பணம் வந்து வாழ்க்கையில் வந்து நமக்கு கூட வந்து வராது அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் பணங்கிறது வாழும்போது நமக்கு தேவைதான். அப்பேற்பட்ட பணவரவு நமக்கு ஓரளவு நிரந்தரமாக இருந்து அதிகமாக அதிகரிக்க நாளை நாள் வியாழக்கிழமை செய்ய வேண்டிய அந்த முக்கியமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை மறக்காமல் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரி வாங்க, பணவரவு அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நீரின்றி அமையாது உலகு என்று கூறுவாங்க. அந்த அளவிற்கு நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாது. அதே அளவிற்கு பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாது. ஒரு சிலர் சொல்வாங்க, பணம் தண்ணீர் போல கரைந்து கொண்டே இருக்கிறதுன்னு, கையில் தங்கவே மாட்டிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய புலம்புவோம். அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயம் குறைவதற்கு, பணவரவு அதிகரிப்பதற்கு நாளைய வியாழக்கிழமன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவில் சொல்லக்கூடிய பரிகாரம் உண்மையாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உடனடியாக பணவரவை அதிகரிக்க செய்யும். பணவரவு அதிகரிக்க நாளை நாள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு உரிய கிழமையாக திகழ்கிறது. குரு பகவான் என்பவர் அனைத்து தேவர்களுக்கும் குருவாக கருதப்படுறாரு. மேலும் குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் நம்மள வாழ்க்கையில மங்களகரமானதாக வாழ முடியும். அதாவது குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் நம்மளால் மங்களகரமான வாழ்க்கையை வாழ முடியும். தங்கத்தை அதிக அளவில் சேர்த்து வைத்து கொள்வதற்கு குருவுடைய பார்வை நமக்கு முக்கியம். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவாங்க அல்லவா? இதற்கு காரணமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவானுடைய பார்வை அதிர்ஷ்டமாக இருக்கிறது தான். ஸோ இப்பேற்பட்ட குரு பகவானுக்கு உகந்த கிழமையாக வியாழக்கிழமையானது வருகிறது. மேலும் வியாழக்கிழமை என்பது குபேரருக்குரிய கிழமையாகவும் இன்னொரு பக்கம் திகழ்கிறது. குபேர பகவானை பற்றி கூற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அனைத்து விதமான செல்வ செழிப்பிற்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் இவர் ஒருவர் தான். அதனால் நாளைய வியாழக்கிழமை என்பது இதனால் மிகவும் விசேஷமாக கருதப்படுது. இப்படி சக்தி வாய்ந்த வியாழக்கிழமையில செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த எளிமையான பரிகாரம் உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஸோ மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய இந்த பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை கரெக்டாக நாளை நாள் பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் பண்ணலாம். அதே போல் நாளை நாள் பரிகாரம் பண்ணும்போது ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், முழு நம்பிக்கையோட பரிகாரம் பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாமல் பரிகாரம் பண்ணிங்கன்னா பலிக்காது. முழு நம்பிக்கையோட பரிகாரம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பரிகாரம் பலிக்கும். அதனால் முழு நம்பிக்கையோடு பரிகாரம் வந்து செய்யுங்க. சரி வாங்க பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நாளை வியாழக்கிழமை மட்டும்தான் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம செய்ய வேண்டும். குறிப்பாக குரு ஹோரையிலோ அல்லது மாலை ஐந்து மணிலிருந்து எட்டு மணிக்குள் இருக்கக்கூடிய குபேர நேரத்திலோ செய்வது சிறப்பு. ஏன்னா இந்த நேரங்களில் செய்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நேரங்களில் செய்ய முடியாது என்று நினைப்பவங்க வியாழக்கிழமையில காலை நேரத்தில் வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்க. அதில் எந்த தவறும் வந்து கிடையாது. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரே ஒரு பூ தான், அப்புறம் இரண்டு ஊதுபத்தி, அவ்வளவுதான். பூ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ஊதுபத்தியும் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டும் நமக்கு தேவை, இது ரெண்டும் எடுத்துக்கோங்க. முதல்ல குபேர பகவானுக்குரிய திசையாக கருதப்படக்கூடிய வடக்கு திசையை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. வடக்கு திசையை விட குறிப்பாக வடகிழக்கு திசை வந்து குபேரனுக்கு உகந்தது. அதனால் வடகிழக்கு திசையை வந்து தேர்ந்துக்குங்க.
இந்த வடகிழக்கு திசை என்பது எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு வீட்டில் பணவரவு அதிகமாகவே இருக்கும். அதனால தான் இந்த மூலையில் வந்து கனமான பொருட்கள் வைக்கக்கூடாது என்றும், அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றும், அந்த இடத்துல தெய்வீக மனம் கமல வேண்டும் என்றும் பெரியவங்க கூறுவாங்க. சாஸ்திரம் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை நாம் அந்த இடத்துல வந்து செய்யறது நல்லது. ஸோ அதனால் அந்த இடத்துல வந்து உங்கள் வீட்டில் பரிகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சுத்தமான டம்ளாரை எடுத்துக்கொள்ளுங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீர் வந்து பிடிக்க வேண்டும். பிறகு அதில் சிறிதளவு மஞ்சத்தூளை சேர்த்து கொள்ளுங்க. அடுத்ததாக அதற்குள் குபேரனுக்குரிய ஐந்து ரூபாயை போட்டுருங்க. அதற்கு மேல் ஏதாவது நான் எடுக்க சொன்னல ஒரு பூ, அந்த பூ எடுத்து வைத்திருப்பீங்களே, அந்த பூவை அதில் வைத்திருங்க. இந்த டம்ளரை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் வடகிழக்கு மூலையில் வைத்து விடுங்க. பிறகு அதே மூலையில் பக்கத்திலேயே இரண்டு ஊதுபத்திகளை பொருத்தி வைத்திருங்க. இந்த ஊதுபத்திகள் மிகவும் மனமிகுந்ததாக இருக்க வேண்டும். சாதாரண ஊதுபத்தியை பயன்படுத்துவதற்கு பதிலாக அன்னாச்சி பழ வாசனை வரக்கூடிய ஊதுபத்தியோ அல்லது சந்தன ஊதுபத்தியோ பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. இரண்டும் இல்லை என்று நினைப்பவங்க சாதாரண ஊதுபத்தியில் சந்தனத்தூளை மேலாக தடவி பிறகு பொருத்தி வைங்க, நல்லது. இப்படி வடகிழக்கு மூலையில் வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை பொருத்தி வைப்பதன் மூலம் நமக்கு பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த தண்ணீரானது நாளை வியாழக்கிழமை முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து துளசி செடியிலோ அல்லது வேறு ஏதாவது செடியிலோ ஊற்றி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நாம் எடுத்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த முறையில் நாம் பரிகாரம் செய்கிறதன் மூலிமா பணவரவு என்பது நமக்கு அதிகரிக்கும். வீண் விரயமானது ஏற்படாது. செல்வ செழிப்போடு நலமோடு நாம் வாழ முடியும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வருமானமானது அதிகரிக்கும். வீண் விரயங்களும் வந்து குறையும். ஸோ இந்த மாதிரி சின்ன விஷயம் செய்யறதுனால அதிசயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே நாம் ட்ரை பண்ணாதான் நமக்கு பலன் கிடைக்கும். இதை நாம் செய்யும்போது ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. எனக்கு பணவரவு அதிகரிக்க போது, என் பண பிரச்சனை சரியாக போகுது அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நீங்கள் முதல்ல வைங்க. அதை வைத்து செய்யுங்க. நிச்சயம் இந்த பரிகாரமானது உங்களுக்கு பலிக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளை வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்யும்போது அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு பரிகாரம் செய்தீங்கன்னா பலிக்காது. பரிகாரம் செய்துட்டும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, உங்கள் பணவரவை அதிகரித்துக்கு உண்டான ஒரு பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பண பிரச்சனையில் இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த தாள்கள் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ இதே போல் போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.